பகல் பத்தினுடைய கடைசி திருநாள் அன்னைக்கு தான் நாச்சியார் திருக்கோலம். எல்லாருக்கும் பதினோராவது நாள் வைகுண்ட ஏகாதசி தெரியும். ஆனால் அதற்கு முதல் நாள் பத்தாம் திருநாள் அன்னைக்கு மாலை நாச்சியார் திருக்கோலம் காண கண்கோடி வேண்டும். பகவானுக்கு நாச்சியார் வேஷம் இது எஞ்ஞானம் உண்டோ? ஸ்ரீரங்க நாச்சியார் தானே நாச்சியாராக இருக்க வேண்டும். ஒரு ஆண் பெண் வேஷம் இட்டுக் கொள்ளலாமான்னா அவருக்கு ஆசை, பெண் வேஷத்தோட காட்சி கொடுக்கணும்னு ஆசை. ஏன்னு மட்டும் சொல்றேன். பராசர பட்டர்னு எழுந்துருளி இருந்தார்னு சொன்னேன். அவர் எப்போதுமே ஸ்ரீரங்க நாச்சியார் பக்கத்துல தான் இருப்பாராம். நாம் தாயின் மடியில் ஒதுங்கினால் உறுதியாக நன்மை செய்வார், தகப்பன் மடியில் ஒதுங்கினால் கோபப்பட்டு தள்ளினாலும் தள்ளுவார். வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கே அதுதானே கதி. ஒரு தப்பு பண்ணிட்டா கூட தாயினிடத்துல விண்ணப்பித்து அப்பா வர்றதுக்குள்ள நீ பார்த்து சமாதானப்படுத்தி வை என்று கேட்பதுதானே நமக்கே வழக்கம். ஆக பராசர பட்டர் எப்போதும் ஸ்ரீரங்கநாச்சியார் பக்கம்தான் இருப்பார், பெருமானிடத்தில் செல்ல மாட்டார். பெருமானுக்கு ஒரு குறை, இவர் என்ன நம்ம வந்து பாடம் இருக்கிறார், நாச்சியாரே பாடிக்கொண்டிருக்கிறாரே, குறையில்லை, சந்தோஷம், உள்ளூர மகிழ்ச்சி. தன் நாச்சியாரை பத்தி ஒரு பிள்ளை பராசர பட்டு இப்படி சொல்றார், பெருமாளுக்கு மகிழ்ச்சி. ஆனா வெளிப்படையா காட்டிக்கொள்ளாமல் இந்த நாள் வந்தது. இந்த நாள் தான் நாச்சியார் திருக்கோல நாள். முதல் திருநாள் பகல் பத்து தொடங்கி பத்தாம் திருநாள் வரை உற்சவம் நடக்கிறது. அதுல ஓரொரு நாளும் புறப்பாடு உண்டு, ஓரொரு நாளும் அரையர் சேவை உண்டு, ஓரொரு நாளும் மாலை பெருமாள் திரும்ப எழுந்துருளுவார். அதிலே ஒரு நாள் பத்தாம் திருநாள் அன்னைக்கு நாச்சியார் திருக்கோலம் நடக்கும். பெருமாளே நாச்சியார் திருக்கோலம் சாத்திக் கொள்ளுவார். பட்டரை உள்ளே அழைத்தார். உம நாச்சியார் தான் வசத்தின்னு சொல்லுவீரே, ஸ்ரீரங்க நாச்சியாருக்கு தான் பெருமை. இன்னைக்கு பாரும் நான் எப்படி நாச்சியார் திருக்கோலத்தோட ஒரு காலை அமர்த்தி ஒரு காலை மடித்து கொண்டு ஒரு கையை ஒரு காலுக்கு மேலே வைத்துக் கொண்டு கிளி பிடித்து கொண்டு ரொம்ப ஆச்சரியமா பெருமாள் எழுந்துருளி இருந்தார். பட்டர் ஏற இறங்க தரிசித்தார். எல்லாம் பொருந்தி இருக்கிறது, நாச்சியார் ஆகட்டமே தான் இருக்கிறாய், ஆனால் பார்வையில் மட்டும் கோபம் தெரிகிறதே. நம் நாச்சியார் தாயாருடைய கருணை பார்வையை உன்னிடத்தில் காணோமே. நாச்சியார் விழிவிழிக்க போகாது. பெருமான் ராவணனையும் கொன்றாக வேண்டும், விபீஷணனுக்கும் அருள் புரிந்தாக வேண்டும், ஹிரண்யகசிபுவும் முடித்தாக வேண்டும், பிரகலாதனையும் கை கொண்டாக வேண்டும். ஆக ஒரு பக்கம் கோபப்பார்வை, ஒரு பக்கம் அருட்பார்வை. ஆனா நாச்சியாருக்கோ இரண்டு பக்கங்களுமே அருட்பார்வை. வலது கண்ணும் அருள், இடது கண்ணும் அருள். அதை இன்னைக்கு நாம சேவிச்சுக்கலாம். நாச்சியார் திருக்கோலத்தில் பெருமான் தன்னை அவளாட்டமே காட்டிக்கொள்ள விருப்பப்படுகிறார். திருக்கண்கள்ல இருக்கிற கருணையை தவிர மத்த எல்லாம் ஒரே மாதிரி தான் பெருமான் இருப்பார். இந்த திருக்கோலத்தோட பத்து திருநாள் பகல் பத்து முடிகிறது.